இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் பார்த்துட்டு வரச்சே கும்பராசிக்கு உரிய பலாபலன்கள் பார்க்குறப்போ கும்பராசியில 4 பாதங்களும் இருக்கும் சதயம் நட்சத்திரத்தை பற்றி முக்கியமாக பார்க்க போகிறோம். இந்த சதயம் நட்சத்திரத்துக்கு நீங்கள் குருவை மட்டும் வச்சுட்டு பார்க்க முடியாது. இந்த சதயம் நட்சத்திரம் கும்பராசியில் இருக்கிறதுனால அந்த ஏழரை நாட்டு சனி நடக்கிறது. அந்த கும்பராசிக்கு 2வது இடத்துல இருக்கக்கூடிய மீனத்துல இப்போ ராகு பகவான் வந்திருக்கார். இப்போ இத்தனை நாளும் அந்த குரு 3ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துக்கு வந்திருக்காரா. இந்த சூரிய பகவான் இத்தனை நாள் வரைக்கும் அந்த ராகு பாம்பு கிரகத்துல மாட்டின்னு இருந்தார். ராகு இப்போ மீனத்துக்கு வந்துட்டார். இப்போ சூரியன் வைகாசி மாசம் மாச சங்கிரமணத்தும் போது ரிஷபராசிக்கு வந்துட்டார். இப்போ இதில் என்ன பலன்கள்ங்கிறத முக்கியமாக பார்க்கறதுக்கு முன்னாடி சதயம் நட்சத்திரத்துக்குன்னு உரிய இந்த அவளோட குணங்கள் பார்த்தா அவளுக்கு என்ன தோணும் அப்படின்னாக்க, ஊருக்கு கூடி எல்லாரும் ஒரு விஷயம் இதுதான் கருத்து அப்படிங்கிறச்சே இவாளுக்கு மாறுபட்ட கருத்தா இருக்கும். இந்த மாறுபட்ட கருத்தா இருக்குங்கிறத எடுத்து சொல்லணும்னு அவ நினைச்சா கூட அவளுக்கு அந்த துணிச்சல் வராம பெரும்பாலும் அவ மனசுக்குள்ளேயே அதை வச்சுட்டு இருக்கிறவாள் இருப்பா. இவ மனசுல என்ன இருக்குங்கிறத மற்றவாளுக்கு புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். இந்த சதயம் நட்சத்திரத்துக்கு உரிய குணங்கள் இதெல்லாம். ஆனா அவளுக்கு ஒரு வாழ்க்கையில முற்பகுதியில நிறைய சோதனைகள் வந்தா கூட வாழ்க்கையோட பிற்பகுதியில அவ ரொம்ப உன்னதமா இருப்பா. இவ நட்சத்திரம் ராஜராஜ சோழனோட நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்கு குரு பெயர்ச்சியில என்ன பலன்கள் அப்படின்னு பாக்குறப்போ இவாளுக்கு இந்த குரு இருக்கிற இடத்த வச்சுண்டு, குருவோட பார்வைகள் இருக்கிற இடத்த வச்சுண்டு இந்த பலன்களை நான் சொல்ல போறேன். இவ புது முயற்சிகள், புது தொழில் தொடங்குறது எதுவும் இந்த வருஷம் வேண்டாம், ஒரு வருஷத்துக்கு வேண்டாம். நீங்க வேலை செய்யற இடத்துல எத்தனை உழைக்கிறீங்களோ அத்தனைக்கு உங்களுக்கு ஊதிய உயர்வு கிடைச்சி ரெக்கக்னிஷன் வெகுமானம் எல்லாம் கிடைக்கும். ஆனா அங்க நீங்க என்ன ஜாக்கிரதையா இருக்கணும்னா உங்களுக்கு மறைமுக எதிரிகள் நிறைய பேர் அங்க இருப்பா. அந்த நீங்க எவ்வளவு உழைச்சாலும் அந்த உழைப்பு உங்க மேலதிகாரிக்கு தெரிஞ்சிருந்தாலும் கூட உங்களை பத்தி மற்றவா எடுத்து சொல்ற ஒரு புகார்கள்னால அவங்களுக்கு உங்ககிட்ட சில மன வருத்தங்கள் ஏற்படலாம். அந்த மாதிரி ஏற்படாதக்கு நீங்க பார்த்துக்கணும்.
யார்கிட்டையும் வாக்குவாதம் தர்க்கத்தில் ஈடுபடாதீங்க. உங்கள் மறைமுக எதிரிகள் உங்களை ப்ரொவோக் பண்ணணுன்னே பார்த்துட்டு இருப்பா. உங்களை தூண்டி விட்டு உங்களை கோபப்படுத்தப்படணும்னு பார்த்துட்டு இருப்பா. அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. அப்புறம் 4ஆம் இடத்துல இருக்கிற இந்த குரு உங்கள் தாயார் உடல் நலத்தில் நீங்கள் ரொம்ப கவனம் செலுத்தணும். அவங்கள மருத்துவமனையில் சேர்க்கிற மாதிரியோ பெரிய மருத்துவ செலவு ஏற்படுற மாதிரியோ ஏற்படலாம். ஜாக்கிரதையாக இருந்துக்கங்க. நீங்கள் இத்தனை நாள் பணம் சேர்த்து வச்சுருந்துருப்பீங்க, அதை வந்து வீணாக செலவழிச்சிடாதீங்க. வீணாக செலவழிச்சிடாதீங்க. நீங்கள் வந்து வீடு வாங்கணும்னு நினச்சாலோ உங்கள் பழைய வாகனத்தை மாற்றி புது வாகனம் வாங்கணும்னு நினச்சாக்கெல்லாம் அதை வந்து இப்போ தள்ளி போடுங்க. அந்த விரய செலவுகளை அங்கே அந்த குரு பகவான் விரய செலவுகளுக்கு ஏற்பாடு செஞ்சிடுவர். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து வழிபட வேண்டிய தெய்வம் இப்போ இந்த ஒரு வருஷமுமே சயன கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள். அந்த பெருமாளை தான் இப்போ நீங்கள் வணங்கின்னு வரணும். நீங்கள் வந்து முடிஞ்சதுன்னா இந்த 90 நாட்களுக்குள்ள 1ஆம் தேதி மே 1ஆம் தேதியிலேருந்து 90 நாட்களுக்குள்ள முடிஞ்சா ஸ்ரீரங்கம் சென்று பெருமாளை சேவிச்சுட்டு வாங்க. அது உங்களுக்கு நல்லது. உங்களுக்கு ஆகஸ்ட் மாதத்துக்குலேருந்து அடுத்த மேக்குள்ள திருமணம் கைகூடி வந்துவிடும்.